தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
என்டிஏவை சார்ந்த வேட்பாளர்களை பீகார் மக்கள் அடிச்சு விரட்டிட்டு ஓடக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கு. உயிர் தப்புனா போதும் அப்படின்னு சொல்லி அடிச்சு புரண்டு அந்த வேட்பாளர்கள் வந்து ஓடக்கூடிய காட்சிகள் படுபயங்கரமாக இருக்கு. காவல்துறையினர் வந்து வாகனங்களை விட்டுட்டு அங்கங்கே ஓடிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் வெளியாகி இருக்கு. மக்கள் பிஜேபிக்கு எதிராகவும் என்டிஏக்கு எதிராகவும் நிதிஷ்குமாருக்கு எதிராகவும் பீகார்ல மக்கள் எந்த அளவுக்கு வெறுப்போடும் கோபத்தோடும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுது. இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவ், ராகுல் இவர்களுடைய பேரணிகள் கூட்டங்கள்ல வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. இந்த ரிசல்ட்டை எப்படியாவது மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அமித்ஷா அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னால வரைக்கும் அங்கேயே தங்கி இருந்து சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறாரு. அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் வெளியாகிருக்கு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பீகார்ல 2ஆம் கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. அமித்ஷா அவர்கள் சில தகிடுதத்த வேலைகளை எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. பீகார் எலெக்ஷன்ல என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பீகார் தேர்தலுடைய பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போதே பிஜேபி கூட்டணியை சார்ந்த அந்த வேட்பாளர்களுக்கு எதிர்ப்பு களத்திலிருந்து இருக்கு அப்படிங்கிறத பல்வேறு வீடியோ ஆதாரங்கள் நமக்கு வந்து சொல்லுச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை பற்றி எதுவுமே பேசலை. அதாவது முதல் கட்ட வாக்குப்பதிவு தொடங்குறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னால வரைக்கும் அவர்களுடைய கருத்து கணிப்பு பாஜகவுக்கு என்டிஏவுக்கு ஆதரவாகத்தான் இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். ஆனால் கள நிலவரங்கள் அப்படியானதாக இல்லை. பிஜேபி கட்சியினர் பேசக்கூடிய கூட்டங்கள்ல காணக்கூடிய மக்கள் திரளையும் மக்கள் அவர்கள் மீது காட்டக்கூடிய வெறுப்பையும் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல, இந்த பிஜேபியை சார்ந்தவங்க என்டிஏ சார்ந்தவங்க போய் வாக்கு சேகரிக்கும் போது அவர்களுக்கு மக்கள் எந்த மாதிரியான வரவேற்பை கொடுக்குறாங்க. சிலருக்கெல்லாம் பிடிச்சு வச்சு செருப்பு மாலையை போட்டு அணிவிச்சதெல்லாம் பார்த்தோம். கேள்விகள் கேட்குறாங்க பல இடங்கள்ல வந்து, நீங்க இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க, இங்க வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, மருத்துவ வசதி இல்லை, மக்கள் செத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நாக்கு புடுங்கிறது மாதிரி மக்கள் வந்து எதிர்கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுல தான் பீகார்ல வந்து நிலவரங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு மக்களுடைய மனநிலை இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிந்துக்க முடியும். என்னன்னா, பீகார் மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய விஜய்குமார் சின்ஹா அவர் வந்து வாக்கு சேகரிக்க வரக்கூடிய நேரத்துல மக்கள் வந்து ஓட்சோரி ஓட்சோரின்னு சொல்லி கோஷங்களை எழுப்புறாங்க.
கோஷங்களை எழுப்பிட்டு எருமைச்சாணியை வந்து அவர் மேல வீசி அடிக்கிறாங்க. வீசி அடிச்சிட்டு ஓட வைக்கிறாங்க. அவர் உயிர் பிழைச்சா போதும்னு சொல்லி ஓடுறாரு. அது அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அந்த காவலர்கள், பாதுகாவலர்கள் எல்லாம் அவரை தூக்கிட்டு எப்படியாவது போயிட்டா போதும்னு சொல்லி ஓடுறாரு. வாகனத்தை விட்டுட்டு ஓடுறாங்க. அவர் என்ன சொல்றாரு? என்டிஏ ஆட்சிக்கு வந்தா என்னை எதிர்த்தவங்க மீது, என் மீது கல் வீசினவங்க மீது நான் புல்டோசரை ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். மக்கள் துணை முதல்வரை துரத்தி அடிச்ச அந்த லக்கிசாரா அப்படிங்கிற இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல அடிப்படை வசதிகளே இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலும் சாக்கடை வந்து தேங்கி நிற்க, அங்கே ஒரு தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க. தேங்கி நின்று அது வந்து வெளியில போகுது. சாலை வசதி இல்லை, பிரதான சாலையே இல்லை, ஒரு கிராமத்துக்கு உள்ளால இல்லை, பிரதான சாலை இல்லை. அங்க ஒரு பெரிய ஆறு இருக்கு, பாலம் இல்லை. குறுக்கால போறதுக்கு பலகை அடிச்சு அப்படி நடந்து போறாங்க. மருத்துவமனை இல்லை. மருத்துவமனைக்கு போகணும்னா 10 கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியது இருக்கு. அதற்கு வாகனம் வராது, ஆம்புலன்ஸ் வராது. கட்டில்ல தூக்கி வச்சு நாங்கள் எடுத்துட்டு போவோம் அப்படிங்கிறத வந்து மக்கள் பேசுறாங்க. இந்த அளவுக்கு அவல நிலையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து இன்னைக்கு அவர்கள் கொதித்தெழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதுல சொல்ல வேண்டியது இருக்கு. அது மாதிரி பூர்ணியான ஒரு இடத்துல மக்கள் வந்து பெரும் கூட்டமாக திரண்டு வந்து பிஜேபி வாகனம், அந்த பிரச்சார வாகனத்தை வந்து அடிச்சு விரட்டுறாங்க. பெரும் கூட்டமாக காவலர்கள் வந்து நூற்றுக்கணக்கான காவலர்கள் இருக்கிறாங்க. அவர்களால் வந்து இவங்களை வந்து தடுத்து நிறுத்த முடியல. அந்த அளவுக்கு வெறுப்பும் கோபத்திலையும் வந்து விரட்டி அடிக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பிஜேபி பிரச்சாரத்துக்காக செட்டு போடுறாங்க. மக்கள் போய் வந்து அந்த செட்டை அடிச்சு நொறுக்கிட்டு சேரை எல்லாம் வந்து உடைக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கு. நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மக்கள் வந்து ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தா தெரியும். இன்னொரு சார்வால் அப்படிங்கிற இடம், அந்த இடத்துல ஆண்களும் பெண்களும் தடியை எடுத்துட்டு ஓடுறாங்க. இந்த கலவரம் வரும்ல, இரண்டு ஊர்களுக்கு இடையில வந்து கலவரம் வந்தா எப்படி ஆயுதங்களை எடுத்துட்டு ஓடுவாங்களோ அப்படி ஆயுதங்களை வந்து கம்புகளை வந்து எடுத்துட்டு ஓடுறாங்க. மாட்டிக்கிட்டான்டா, இதுதான் வாய்ப்பு, இவனை இதோட முடிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற மனநிலை வந்து அந்த மக்கள்கிட்ட இருக்கு. இந்த வெறுப்பு, இந்த கோபம் எதனால ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, 20 வருஷமா நீ தானே இருக்க, 20 வருஷம் நீ இருந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்க, எங்களுக்கு இந்த அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை, இங்க நாங்க இன்னும் துன்பத்துல உழந்துட்டு இருக்கோம், வேலை வாய்ப்புகள் இல்லை, எங்களுடைய பிள்ளைகள் கணவன்மார்கள் எல்லாம் வெளி மாநிலங்கள்ல போய் வேலை செய்யறாங்க.
முன்னால மாதிரி இல்லை. இன்னைக்கு எல்லாருடைய கையிலையும் செல்போன் வந்துருச்சு. அவர்கள் வெளி மாநிலங்கள்ல என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, கேரளா, கர்நாடகா எல்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க கண்கூடா பார்க்குறாங்க. அங்கிருந்து இங்க புலம்பெயர்ந்து வேலைக்கு வரக்கூடிய அந்த தொழிலாளர்கள் சொல்லக்கூடிய செய்தி அவர்களுக்கு மிக மிக முக்கியமானது, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு. ஏன்னா அவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்கிறது தென் மாநிலங்கள். தென் மாநிலங்கள் எப்படி வளர்ந்துட்டு இருக்கு, இங்க வந்தாச்சுன்னு சொன்னா நம்மளை எப்படி வந்து அவங்க கவனிக்கிறாங்க, ஒரு பாரபட்சம் இல்லை, ஜாதி வேறுபாடு இல்லை, சகோதரர்களாக நண்பர்களாக நம்மகிட்ட பழகுறாங்க, நல்ல சம்பளம் கிடைக்குது, நல்ல சுகாதாரம், மருத்துவ வசதிகள். ஏதாவது ஒரு நோயின்னு சொன்னா நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எதான்னு சொன்னால் அங்கே எந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்களோ அவங்க வந்து அழைச்சிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். இல்லைன்னா ஒரு கடையில் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல்னு சொன்னால் மருத்துவமனையில் கூட்டிகிட்டு போய், அது அரசு மருத்துவமனையாக இருக்கலாம், தனியார் மருத்துவமனையாக இருக்கலாம், அழைச்சிட்டு போய் அவர்களை வந்து கவனிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து அங்கேயே நடக்காது. அந்த அளவுக்கு அவர்களை வந்து பாதுகாத்து அவர்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சிக்கு உதவக்கூடிய மாநிலங்களாக நம்முடைய மாநிலங்கள் இருக்கு. அவன் இங்கே வந்து பார்க்குறான் இந்த உயர்வுகள், இங்கே இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரங்கள், இங்கே இருக்கக்கூடிய பண்பாடு சூழல்கள்லாம் பார்க்குறான். இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத யோசிக்கிறான். பிஜேபி இங்கே கிடையாது, பிஜேபியை நம்ம எல்லாம் கடுமையாக எதிர்க்கிறோம், பிஜேபி இங்கே வரவே கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். முதல்ல இங்கே வந்து சேர்ந்த வட மாநிலத்தவன் எல்லாம் மோடி பாபா மோடி பாபான்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு அவனுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வரல. அவன் வந்து கொண்டாடிட்டு இருக்கான், தமிழ்நாடை கொண்டாடிட்டு இருக்கான், தமிழ்நாடு சித்தாந்தத்தை கொண்டாடிட்டு இருக்கான். பீகார்ல வட மாநிலங்கள்ல ஸ்டாலின் பற்றி பேசுறான், பீகார்ல ஸ்டாலினோட ஆட்சி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த அளவுக்கு மக்கள் வந்து மாறி இருக்கிறாங்க. மக்கள் என்ன பேசுறாங்க? மோடி அவர்கள் சத் பூஜையை வந்து இவ்வளவு சிறப்பான பூஜை, பீகார் மாநிலத்தினுடைய மக்களுடைய ஒரு கொண்டாட்டம் இது, இந்த சூரிய பகவான் நமக்கு எவ்வளவு நன்மைகளை செய்யறான் இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்கல்ல, எங்க கிராமத்துக்கு என்ன செஞ்சீங்க? பீகாருக்கு என்ன செஞ்சீங்க? இந்த மக்களுடைய கல்விக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம், வீடியோ ஆதாரங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. பிள்ளைகளை பேசுறாங்க, இங்க வந்து ஸ்கூல் இல்லை, ஸ்கூலுக்கு போக முடியல.
ஒரு ஆரம்ப கல்வி சாலை இருக்கு, அதுக்கு பிறகு இல்லை, ரொம்ப தூரம் பயணிச்சு போக வேண்டியது இருக்கு, வாகன வசதிகள் இல்லை. அப்படிப்பட்ட பெரும் குற்றச்சாட்டை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பீகாருடைய களம் வந்து நிச்சயமாக தேஜஸ்விக்கும் ராகுலுக்கும் இந்த மகா கட்பந்தன் கூட்டணிக்கும் ஆதரவாக முழுமையாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. அங்க கடந்த முறை எலெக்ஷன்ல இந்த வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையை வந்து ஓவைசியும் அவருடைய கட்சியும் வந்து செஞ்சிட்டு இருந்தது பல இடங்கள்ல. இப்போ நீங்க சீமாஞ்சல் பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 தொகுதிகளை வந்து அவர்கள் கைப்பற்றி இருக்கிறாங்க ஓவைசியினுடைய கட்சி. அது மட்டுமல்ல, பல இடங்கள்ல காங்கிரஸ் கூட்டணி தோல்வி அடைகிறதுக்கு இவர்கள் வந்து முக்கிய காரணம். இந்த முறை இன்னும் போட்டி அதிகம். ஏன்னா ஓவைசி மட்டும் கிடையாது, அங்க பிரசாந்த் கிஷோரும் இருக்கிறார். பிரசாந்த் கிஷோர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் யாருடைய வாக்குகளை பிரிக்க போறாரு, ஓவைசி யாருடைய வாக்குகளை பிரிக்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சீமாஞ்சல் பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் ஜனத்திரள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து காங்கிரஸும் இஸ்லாமியர்களை விட்டுருக்கு, ஓவைசியும் இஸ்லாமிய வேட்பாளர்களை வந்து விட்டிருக்கிறார். ஆனா இந்த முறை ஓவைசிக்கு நாங்கள் வாக்களிக்க போவதில்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து உறுதியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஓவைசிக்கு போடுறது வேஸ்ட்டு. அதே மாதிரி தான் பிரசாந்த் கிஷோரும். பிரசாந்த் கிஷோர் வந்து வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையை செய்கிறாரு அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பேசுறாங்க. பிரசாந்த் கிஷோர் பேசுறது நல்ல அரசியல் தான் பேசுறாரு, ஆனா இங்க களம் மாறி போகும், அதற்கான வேலையை தான் அவர் களத்துல இருந்து பண்றாரு அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இதை வந்து உணர்ந்து கொண்டு இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை எப்படியாவது மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே நம்ம பேசணும். ஹோட்டல் மௌரியாவில் அமித்ஷா அவர்கள் இருந்துட்டு அதற்கான வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. மௌரியா ஹோட்டல்ல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை எல்லாம் ஆஃப் பண்ணி வைக்க சொல்லியிருக்கிறாரு. அங்க யார் வாராங்க, யார் போறாங்க, யார் கூட இவர் பேசுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தந்திர வேலையை வந்து அவர் பண்ணியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பீகாருடைய முதல்வர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை அங்கே இருந்தே அவர் பிறப்பிக்கிறார். எலெக்ஷன் அதிகாரிகளுக்கு நீ இதை செய் அப்படிங்கிற ஒரு கட்டளையை வந்து அவர் சொல்றார். இதை நான் சொல்லல, ஆர்ஜேடியினுடைய முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் சொல்றார். இப்ப எலெக்ஷன் நடக்கல, இதற்கு 2 நாட்களுக்கு முன்பாகவே அவர் வந்து இதை வந்து மக்கள் மத்தியில ஒரு வீடியோவாக பேசி போட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட வேலைகளை அமித்ஷா அவர்கள் இங்க இருந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. 2 குஜராத்திகளும் பீகாரிகளை ஆள முடியாது, அவருடைய தந்திர வேலைகள் வந்து நடக்காது அப்படிங்கிறத சொல்றார். தேர்தல் அதிகாரிகளை நீங்க நேர்மையா நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத அவர் உறுதியாக சொல்றார். ஏன்னா நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம், அதனால நேர்மையாக உறுதியாக பீகார் மக்களுக்கு உண்மையாக நடந்து கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்றார். இதற்கிடையில தான் பல்வேறு காட்சிகள் நமக்கு இதுக்கு முன்னால வெளியாச்சு. வைசாலி மாவட்டத்தில் இவிஎம் மிஷின் எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூம்ல சிசிடிவி எல்லாம் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகுது. குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு சிசிடிவி ஆஃப் ஆகுது, இன்னொரு ரூமில் இருக்கக்கூடிய சிசிடிவி இன்னும் கொஞ்ச நேரம் ஆஃப் ஆகுது, கொஞ்ச நேரத்தில் கரண்ட் முழுமையாக கட் ஆகுது. அதற்கு அங்கே வந்து மின்சார தடை ஏற்பட்டுது, ஜெனரேட்டர் இல்லை, பேட்டரி சார்ஜ் குறைஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தேர்தல் ஆணையம் பேசிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து ஒரு ட்ரக் கிளம்புது. ட்ரக்கு உள்ளால என்ன இருந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. தேஜஸ்வி யாதவனுடைய கட்சியினர் வந்து அதில் இவிஎம் மிஷினை தான் கொண்டு போனாங்க அப்படிங்கிறத குற்றச்சாட்டுறாங்க. அப்போ மொத்தமாக இவிஎம் மிஷின்களை எடுத்துட்டு இவர்களுக்கு தேவையான இவிஎம் மிஷின்களை வந்து வாக்களித்து அங்கே ஏற்கனவே செட் பண்ணக்கூடிய வேலையை இவங்க செய்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழுந்திருக்கு, சந்தேகங்கள் எழுந்திருக்கு. அது மாதிரி தான் இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு மிக மிக முக்கியமானது. நம்ம பேசிட்டு இருக்கும்போது அந்த வாக்குப்பதிவு படு தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. எப்படி முதற்கட்ட வாக்குப்பதிவில் வாக்கு சதவீதம் அதிரடியாக உயர்ந்ததோ, வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 65% அளவு வாக்கு பதிவாச்சோ, அது மாதிரி பதிவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனால் அதை தாண்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து வந்து மக்களுடைய கோபம், மக்களுடைய வெறுப்பு மிக தீவிரமாக இருக்கு. நாங்கள் வந்து தேஜஸ்வியை மிஸ் பண்ணக்கூடாது. 20 ஆண்டுகளை நாங்கள் வந்து நாசமாக்கிட்டோம், எங்களுடைய மக்களுக்கு வளர்ச்சி இல்லை, நொந்து நூலாகி போயிட்டு இருக்கோம். இதுல இருந்து ஒரு மாற்றம் வேணும்னா பிஜேபியை அடிச்சு விரட்டணும் இங்கேருந்து. நிதிஷ்குமார் எங்களுக்கு தேவையில்லை. தேஜஸ்விக்கும் ராகுல் அவர்களுக்கும் மகாகட்பந்தன் கூட்டணியினருக்கும் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறத மக்கள் உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் காலையிலிருந்தே மக்கள் திரள் வந்து ஒவ்வொரு பூத்துலையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அது நிச்சயமாக மகாகட்பந்தனுக்கு தான் சாதகமாக அமையும். தேஜஸ்வி யாதவ் அவர்கள் முதல்வராவது உறுதி. ஆனாலுமே நமக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. இந்த ஞானேஷ்குமாரோட சேர்ந்து தேர்தல் கமிஷனோட சேர்ந்து இவங்க எந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் ரிசல்ட்டை மாற்றக்கூடிய வேலைகளை இவர்கள் செய்யக்கூடும் அப்படிங்கிற அச்சம் நிலவுது. அதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் ஜென்சி இளைஞர்களுக்கு வந்து அறைகூவல் விடுக்கிறாரு. நீங்கள் தான் இதை பாதுகாக்கணும். எப்படி வந்து கர்நாடகத்தில் ஓட்சோரி பண்ணாங்களோ, எப்படி ஹரியானாவில் ஓட்சோரி பண்ணுறாங்களோ, மகாராஷ்டிராவில் பண்ணாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் ஓட்சோரி நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத அவர் பேசுகிறாரு, இளைஞர்கள் மத்தியில் பேசுகிறாரு. எப்படி மக்கள் வெகுண்டெழுந்து பிஜேபி வேட்பாளர்களை அடித்து விரட்டினாங்களோ அதே எழுச்சியோட மக்கள் வந்து இந்த இவிஎம் மிஷின்கள் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் இருக்கணும், இருந்தே ஆகணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா பீகார் மக்களுடைய தலையெழுத்து தலைகீழாக மாறக்கூடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஓட்சோரிகளை விரட்டி அடிக்க வேண்டிய வேலை வந்து பீகார் மக்களுடைய வேலை, ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை. தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.